இந்த ஆள் அவன் நின்று இடத்துல இருந்து லைட்டா கால் எடுத்து வைக்க ட்ரை பண்றான். உடனே கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் திரும்ப எந்திரிக்க ட்ரை பண்ணாலே மறுபடியும் பறந்து போய் கீழே விழுகிறான். அவனை சுத்தி என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியல. தவழ்ந்து போயிட்டு இருக்கும்போது லைட்டா ப்ரெஷர் கொடுத்தாலே அந்த பக்கம் பறந்து போய் விழுகிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவனுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும், அவன் பூமியில இல்லன்னு, வேற ஏதோ கிரகத்துல இருக்கான். கிராவிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. லைட்டா லைட்டா ஜம்ப் பண்ணி பாக்குறான், அவனுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜம்ப் பண்றான், ரொம்ப பயங்கரமா ஹைட்டா போகிறான். ஒரு மலையே அசால்ட்டா தாண்டிடுறான். இவனை பார்த்துட்டு அந்த கிரகத்துல வாழ்றவங்க இவனை பிடிக்கிறதுக்காக வந்துடுறாங்க. இவன் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவனுக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவனை புடிச்சு கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறானுங்க. இவனை உட்கார வச்சு ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. நாங்க சொல்றதெல்லாம் நீ கேட்டாகணும், இல்லைன்னா உன்னை கொன்றுவோன்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம அவங்க முன்னாடி எச்சியை துப்புறாங்க. இவங்க எல்லாத்தோட லீடர் ஒருத்தன் வந்து இவனை உடனே அடிச்சு போட்டுறான். இவன் மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் இவனை கூட்டிட்டு போய் தனியா கட்டி வச்சு அவன் வாயில ஏதோ ஊத்தி ஏதோ ஒரு லிக்விடுக்குள்ள அவனை போட்டு அவன் மேல பவுடரை போட்டு விட்டுறாங்க. ஒரு நாள் ஆயிட்டு இவனை சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க. இங்க இருந்து எப்படியா தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு கையில கட்டின சங்கிலியை இழுக்கிறான். அது கையோட அந்துட்டு வந்துடும். அங்க இருந்து தப்பிக்கிறத ஜம்ப் பண்றான்.